மோடி மட்டும் மனசு வச்சா போதும், தங்கத்தின் விலை சட்டென சரியும். இப்படி ஒரு ஐடியா இருக்கா? செய்வாரா? தங்கத்தின் விலை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்று ஒரே நாளில் மட்டும் தங்கத்தின் விலை 9,500 ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து 1,34,400 என்ற விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் மத்திய அரசு மனது வைத்தால் தங்கத்தின் விலை ஓரளவு குறைய வாய்ப்பிருப்பதாக கூறுகின்றனர் நகை வியாபாரிகள். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களில் தங்கம் என்பது வெறும் ஆபரணம் மட்டுமல்ல, அது சேமிப்பின் அடையாளமாகவும் அவசர தேவைகளுக்கான நிதி ஆதாரமாகவும் நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. திருமணம், சுப நிகழ்ச்சி, குழந்தைகளின் எதிர்காலம் என குடும்ப வாழ்வின் முக்கிய கட்டங்களில் தங்கமும் வெள்ளியும் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்துள்ளன. ஆனால் சமீப காலமாக தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் தொடர்ந்து புதிய உச்சத்தை எட்டிக்கொண்டே இருப்பது பொதுமக்களை மட்டுமல்லாமல் நகை வியாபாரிகளையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. ஒரு பவுன் தங்கத்தின் விலை தற்போது 1.22 லட்சம் ரூபாயை தாண்டியுள்ள நிலையில் ஒரு கிராம் தங்கம் 15,000 ரூபாயை கடந்துள்ளது. இதேபோல வெள்ளி விலையும் கடும் வேகத்தில் உயர்ந்து ஒரு கிலோ 4 லட்சம் ரூபாயையும் ஒரு கிராம் 400 ரூபாயையும் தொட்டுள்ளது. இந்த போக்கு தொடர்ந்தால் ஆண்டின் இறுதிக்குள் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 2 லட்சம் ரூபாய் வரை உயரலாம் என்றும் வெள்ளி ஒரு கிலோ 5 லட்சம் ரூபாயை நெருங்கலாம் என்றும் நகைத்துறை சார்ந்தவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு தங்கம் ஒரு கனவு பொருளாக மாறும் அபாயம் உருவாகியுள்ளது. விலை ஏற்றம் காரணமாக தங்க நகை வாங்குவோர் எண்ணிக்கை குறைந்து வருவதுடன் நகை வியாபாரிகளின் விற்பனையும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலைதான் இந்த உயர்வுக்கு முக்கிய காரணம். உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கம் $5,000 நெருங்கி வருகிறது. அதனுடன் இந்தியாவில் தங்க இறக்குமதிக்கு 6% சுங்க வரியும் 3% GSTயும் விதிக்கப்படுவதால் விலை பல மடங்கு உயர்ந்து விடுகிறது என்கின்றனர் நகை வியாபாரிகள். அப்படியானால் தங்கம் விலை குறைய வாய்ப்பு எப்போது என்ற கேள்வி எழுகிறதல்லவா? பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள மத்திய பட்ஜெட்டில் தங்கம் மீதான இறக்குமதி சுங்க வரியை 6% 2% குறைத்தால், அதேபோல GSTயை 3% 1.5% குறைத்தால் ஒரு பவுன் தங்கத்தின் விலை குறைந்தது 6,000 ரூபாய் முதல் 6,500 ரூபாய் வரை குறையும் வாய்ப்புள்ளது. இன்றைய சூழலில் தங்கம் பொதுவாக அடித்தட்டு மற்றும் நடுத்தர மக்களின் கைகளில் இருந்து விலகி வருகிறது. இது சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கவலைக்குரிய விஷயம். அரசு இதை தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் என்கின்றனர் நகை வியாபாரிகள். நகை வியாபாரிகள் சந்திக்கும் இன்னொரு பெரிய பிரச்சனை வரி கட்டமைப்பு. விற்பனை செய்யப்படாத நகைகளுக்கே கூட ஆண்டு முடிவில் மொத்த இருப்பை கணக்கிட்டு 31.5% வருமான வரி செலுத்த வேண்டிய நிலை இருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஒரு பவுனுக்கு சராசரியாக 29,000 ரூபாய் வரை வரிச்சுமை இருப்பதாகவும், ஒரு கடையில் 10 கிலோ தங்க நகை இருந்தால் 20 கோடி ரூபாய் முதல் 25 கோடி ரூபாய் வரை வரி கட்ட வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலை நீடித்தால் சிறு மற்றும் நடுத்தர நகை வியாபாரிகள் தொழிலை தொடர முடியாத நிலைக்கும் தள்ளப்படுவார்கள் என்றும், இதற்கும் உடனடி தீர்வு தேவை என்றும் நகைத்துறையினர் வலியுறுத்துகின்றனர். மொத்தத்தில் தங்கம் விலை குறைய வேண்டுமானால் சர்வதேச சந்தை நிலவரம், டாலர் ரூபாய் மாற்று விகிதம், மத்திய அரசின் வரி கொள்கைகள் ஆகியவை ஒன்றாக சாதகமாக மாற வேண்டும். அதுவரை தங்கம் விலை பொதுமக்களுக்கு சற்று எட்டாக்கனியாகவே தொடரும் என்றும் நகை வியாபாரிகள் சொல்கின்றனர்.